வணக்கம் மகளே. ரமேஷ்னு ஒருத்தர், வயசு நாற்பது, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. இவர் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில வாடகை வீட்டுல குடியிருந்துட்டு வராரு. இவர் வந்து ஒரு பிளம்பரா வேலை செஞ்சுட்டு வந்தாரு. ஆனா இப்போ அவருக்கு எல்லா வேலையும் தெரியறதால இவர் வந்து சைட்ல விசிட் பண்ணக்கூடிய வேலையை தான் வந்து செஞ்சுட்டு வராரு. ஒவ்வொரு சைட்டா போயிட்டு அங்க வேலையெல்லாம் எப்படி நடக்குது, ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுதான் இப்போ இவருடைய வேலை. இவருடைய முதலாளி தான் வந்து கோபால். கோபால் ஒரு நாள் வந்து ரமேஷ் அழைச்சு, நீ வந்து ஈரோடுக்கு போயிட்டு அங்க சைட்ல எப்படிலாம் வந்து வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ரமேஷும் வந்து ஈரோடுக்கு போயிட்டு அங்க சைட் எல்லாமே பார்த்துட்டு, முதலாளி வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாரு, ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாரு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்காக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வெயிட் பண்றாரு. கொஞ்ச நேரத்திலே வந்து முதலாளியும் வந்துடுறாரு. வந்த உடனே சைட்ல என்னென்ன வேலைலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளியான கோபால் கிட்ட ரிப்போர்ட் பண்றாரு. அப்போ கோபால் வந்து ரமேஷ் கிட்ட கேட்கிறாரு, உனக்கு இப்போ வயசே நாற்பதாயிருச்சுன்னா நீ எப்பதான்டா கல்யாணம் பண்ண போற, இன்னும் கொஞ்ச நாளா நீ தளர்ந்துருவ, அப்போ உனக்குன்னு ஒரு துணைக்கு ஒரு பெண் வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு வந்து ரமேஷ் ரொம்ப மௌனமாவே இருக்கிறார். உடனே கோபமான முதலாளி என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு ரமேஷ், எனக்கு பொறுமையும் ஒரு அளவா தான் இருக்கும், நானும் பொறுத்து பொறுத்து உன்னை கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எந்த விதமான பதிலும் சொல்ல மாட்டேங்க, இன்னும் உனக்கு ஒரு மாசம் டைம் தரேன், இந்த ஒரு மாசத்திலேயே நீயா ஒரு பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணை நான் கட்டிக்க போறேன்னு கூட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த பொண்ணை உனக்கு நான் கட்டி வைப்பேன். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு மாசத்துல நான் எந்த பொண்ணோட தலை தலை கழுத்துல வந்து தாலி கட்ட சொல்லணும் அந்த பொண்ணோட கழுத்துல நீ தாலி கட்டுற, நீ உனக்கு ஒரு மாசம் தான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு கோமாவா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ ரமேஷ் வந்து முதலாளி போன பிறகு அங்க இருக்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு தன்னுடைய கடந்த காலத்தை பத்தி நினைச்சு பாக்குறாரு. ரமேஷுடைய சொந்த ஊர் வந்து மதுரை. மதுரையில சின்ன வயசுல வந்து அவருடைய அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. அதனுடைய அவங்க அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு ரமேஷை வந்து அவங்க பாட்டிக்கிட்டே கொடுத்துட்டு போயிறாரு. அதாவது அம்மாவுடைய அம்மா, தன்னுடைய தாயோடைய அம்மா கிட்டே வந்து கொடுத்துட்டு போயிறாரு. அவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணதால வந்து ரமேஷ் அவங்க அந்த ஊர்லயே விட்டுட்டு அவர் வேற ஒரு ஊருக்கு போயிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி அவருன்னு அவரு இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கண்டுக்கிறதே கிடையாது. கடைசியில பாட்டியோடைய அரவணைப்புல தான் வந்து ரமேஷ் வளர்ந்துட்டு வர்றாரு. பாட்டி தான் வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுல வர வருமானத்தை வச்சு ரமேஷை வளர்த்துட்டே வந்தாங்க. கஷ்டப்பட்டு ரமேஷையும் படிக்க வச்சாங்க. ரமேஷும் வந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சாச்சு. பன்னெண்டுல ஃபெயில். சரி சரி ரமேஷ்க்கு இனி படிப்பு வராது, அவ்வளவுதான், இனிமேல் நம்ம மேற்கொண்டு படிக்க வைக்க வேண்டாம், அவனை ஏதாவது ஒரு கடையிலேயோ ஏதோ இடத்துலயோ வேலைக்கு சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி வந்து முயற்சி பண்றாங்க. அப்பதான் வந்து ஒரு தூரத்து சொந்தம் மூலமாக கோயம்புத்தூர்ல ஒரு கேசட் கடையில வந்து ஆள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ரமேஷை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ரமேஷும் இங்க இருக்கக்கூடிய அந்த கேசட் கடை, டேப் ரெக்கார்டு சொல்லுவாங்க, அந்த கேசட் கடையில வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. டெய்லி காலையில வந்து கேசட் எல்லாம் தொடச்சி வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு ஒரு பாட்டை போட்டு பாட்டு கேட்கறதும் அப்போ முதலாளி வர்றதும் இதுதான் வந்து அவருடைய வழக்கமாகவே இருந்திருக்கு. டெய்லி அவருக்கு வந்து ஏசுதாஸ் பாட்டுனா வந்து ரொம்ப பிடிக்கும். டெய்லி கடையை திறந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு ஏசுதாஸ் பாட்டை போட்டுட்டே வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. முதலாளியும் கடைக்கு வந்தோடனே அவர் வியாபாரம் ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படிதான் வந்து அவருடைய தினமும் தினமும் அவருடைய நாட்கள் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் இதே மாதிரி வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கஸ்டமர் வந்து காசு கொடுக்க முதலாளி கிட்ட சில்லறை இல்லை. சரி நம்மகிட்ட சில்லறை இல்லையே, பக்கத்து கடையில போய் வந்து சேஞ்ச் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷை கூப்பிட்டுட்டு அந்த ரூபாயை கொடுத்து மாத்தி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ரமேஷும் பக்கத்து கடைக்கு வராரு. அங்க பக்கத்து கடையில முதலாளியும் இல்லை. அந்த கடையில வேலை செஞ்ச தீபா அப்படிங்கிற பதினெட்டு வயசு பொண்ணு தான் இருந்தாங்க. அப்பதான் வந்து ரமேஷ் முத முதல்ல அந்த தீபாவை பாக்குறாரு. ரமேஷ் வந்து தீபா கிட்ட கேக்குறாங்க, முதலாளி எங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தீபா சொல்றாங்க, முதலாளி வெளியே போயிருக்காரு, அவர் வர லேட் ஆகுமே அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நான் வந்து பக்கத்து கடையில இருந்து தான் வரேன், எங்க முதலாளி வந்து சில்லறை வாங்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி ரூபாயை கொடுக்குறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த சில்லறையை மாத்திட்டு அந்த தீபா வந்து கொடுக்குறாங்க. உடனே மீதி சில்லறையை வாங்கிட்டு கொண்டு போய் முதலாளி கிட்ட கொடுக்குறாரு. அந்த வியாபாரமும் முடியுது. அதுக்கப்புறம் மறுநாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து ரமேஷ் வந்து கடையை தொடச்சிட்டு இருக்கும்போது அன்னைக்கு பாட்டு பாடாமையை வந்து கதை கதையில கடையில வந்து தொடச்சிட்டு இருந்தார். அப்போ அந்த கடையை கிராஸ் பண்ணி போன தீபா வந்து ரமேஷ் கிட்ட வந்து பேசுறாங்க, நீங்க எப்பவுமே வந்து அந்த ஏசுதாஸ் பாஸ் பாட்டை போட்டுட்டு தானே தொடைப்பீங்க, இன்னைக்கு ஏன் பாட்டு போடாமையே தொடைக்கிறீங்க, பாட்டு போட்டுட்டே தொடங்கினேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாட்டை போட்டுவிட்டு வேலையை பார்க்குறாரு. அப்போ ஏசுதாஸோடைய பாட்டை கேட்டு ஒரு நிமிஷம் அந்த தீபா அப்படிங்கிற பெண் வந்து கண் கலங்கிறாங்க. ஏங்க அழுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிட்டே வந்து பக்கத்து கடைக்கு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரமேஷும் தீபாவும் கொஞ்சம் கொஞ்சமா பேச பழக ஆரம்பிக்கிறாங்க. ரமேஷ் தன்னுடைய ஸ்டோரியை வந்து சொல்றாரு. இந்த மாதிரி நான் சின்ன வயசுல எங்க அம்மா இறந்துட்டாங்க, எங்க அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க, நான் பாட்டியோட அரவணைப்பு தான் இருந்தேன், பன்னெண்டு ஃபெயில் ஆயிட்டேன், அதனால இந்த கடையில வந்து நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஹிஸ்டரியை வந்து சொல்லி முடிக்கிறாரு. அதே மாதிரி தீபாவும் அதே மாதிரி எனக்கு எனக்கு வந்து அப்பா அம்மா இருக்கிறாங்க, என் அப்பா வந்து ஒரு குடிகாரன், எங்க அம்மா தான் வந்து அப்பப்போ கிடைக்கக்கூடிய ஒரு கூலி வேலைக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, நான் வந்து டென்த்து ஃபெயிலு, அதனால என்ன வந்து இந்த கடையில வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி தீபா அவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரியை சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேரும் பேசி பழகி ரெண்டு பேருக்குள்ள வந்து காதல் வந்து மலர்ந்துருது. ஒரு நாள் ரமேஷ் வந்து அவருடைய கடையை வந்து சுத்தப்படுத்திட்டு இருக்கும்போது தீபாவை அழுதுகிட்டே வராங்க. இந்த மாதிரி என்னுடைய மாமாவுடைய மகனை எனக்கு மா மகனுக்கு என்னை கட்டி வைக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி வந்து அழுகுறாங்க. நீ கவலைப்படாத, நீங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷும் தீபாவும் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ரமேஷுடைய முதலாளி வந்துடுறாரு. வந்து பாத்துறாரு. உடனே தீபா ஐயோ முதலாளி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஓடிடுறாங்க. அப்பதான் அந்த ரமேஷோட முதலாளிக்கு கோபம், உன்னை நான் வேலைக்கு வச்சா நீ ஏன் வேலைக்கே நீ ஆப்படிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டி கழுத்தை பிடிச்சி கடையை விட்டு வெளியே தள்ளிடுறாரு. அப்போ கதிர்வேல் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவர் கடை பக்கமா வராரு. அவர்கிட்ட வந்து ரமேஷ் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அவர் வந்து ஒரு பிளம்பர். அவர் வந்து சரி வா, நான் உனக்கு வேற தொழில் கத்து தரேன், நீ நான் எனக்கு நான் ஒரு பிளம்பர், உனக்கு பிளம்பிங் சொல்லி தரேன், நீ வா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த பிளம்பிங் வேலைலாம் அவர் கற்றுக் கொடுக்கும்போது இந்த மாதிரி கோபால் அப்படிங்கிற நபர்கிட்ட வந்து ரமேஷ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. ரமேஷ் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எடுத்து பண்ணக்கூடிய நபர். ரமேஷோடைய வேலை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லை, எல்லா வேலையுமே ரமேஷ் செய்யறதால அவர் தன்னுடைய தன்னுடைய சைட் விசிட்டுக்காக வந்து கோபாலை வந்து பயன்படுத்த கோபால் வந்து ரமேஷை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. தன்னோட தன்னுடைய வேலை எந்தெந்த ஊர்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு சைட் விசிட் பண்றதுக்காகவே வந்து ரமேஷ் அனுப்பி அனுப்பி வைப்பாரு. ரமேஷும் அதே மாதிரி அவர் எங்கெல்லாம் சொல்றாரோ அங்கெல்லாம் போயிட்டு வேலையெல்லாம் எப்படி நடக்குது என்னன்னு பார்த்துட்டு ஏதாவது பெண்டிங் இருந்தால் அங்கே இருந்து தங்கி அந்த வேலையை முடிச்சு கொடுத்தே வருவார்.
அப்படியே நாட்கள் செல்ல செல்ல தான் ரமேஷுக்கும் கோபாலும் வந்து நெருங்கிய நண்பர்கள் மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. முதலாளி தொழிலாளி அப்படிங்கிறது மாதிரி தன்னுடைய உடன் பிறந்த தம்பி மாதிரியே வந்து கோபால் வந்து ரமேஷை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் வந்து நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறியா, இல்லை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவா அப்படின்னு சொல்லி கோபப்படுற அளவுக்கு அவங்களுக்குள்ள வந்து ஒரு நெருக்கம் ஏற்பட்டுச்சு. இப்படியே வந்து தன்னுடைய கடந்த காலத்தை பத்தி நினைச்சிட்டே இருக்கும்போது தான் இந்த விஷயமும் நினைக்கிறார் நினைக்கிறார் நினைச்சு பார்க்கிறாரு. அதாவது ஒரு நாள் வந்து அவர் பழனி சைட்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய பாட்டிக்கு உடல் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. உடனே வந்து மதுரைக்கு கிளம்பி போய் போறாரு. அவர் போன உடனே அந்த பாட்டியும் வந்து இறந்துடுறாங்க. அந்த பாட்டிக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் வந்து பழனிக்கு வந்துடுறாரு. சரி, நம்ம வந்து பாட்டி இறந்துட்டாங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கோயிலுக்கு போறாரு. அங்கதான் வந்து ஒரு ஒரு தம்பதி வந்து அதாவது ஒரு க ஒரு ஜோடி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இறங்கி வராங்க. இவர் அப்பதான் கோயிலுக்குள்ள போறாரு. உத்து பாக்குறாரு, அது வந்து தீபா. ஐயோ, தீபாவுக்கு கல்யாணமே ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில வந்து அவர் தீபாவை பார்த்து அப்படியே ஒரு பெரிய ஷாக் ஆகி நிக்கிறாங்க. தீபாவும் வந்து ரமேஷை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்கல. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ஷாக்காக நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபா வந்து அவருடைய குடும்பத்தோட அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ரமேஷ் ஒரு நாலஞ்சு நாளா வந்து இந்த மாதிரி தீபாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாரு. அதுக்கப்புறம் சரி, நம்ம நம்ம வாழ்க்கையில தீபா ஒருத்திக்கு மட்டும் தான் இடம், வேற யாருக்குமே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நம்ம கல்யாணமே பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு வேலையில மட்டுமே வந்து கவனம் செலுத்திட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் இதுதான் வந்து அவருடைய வாழ்க்கை. இதுதான் வந்து அவர் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து தன்னுடைய கடந்த காலத்தை நினைச்சு நினைச்சு பார்த்துட்டு இப்பதான் நிகழ்காலத்துக்கு வராரு. கொஞ்ச நேரத்துல வந்து முதலாளி கிட்ட இருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி ரமேஷ் நீ வந்து இப்போ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இன்னும் இந்த நான் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரமேஷ் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம், நீ வந்து உடனே வந்து நாமக்கலுக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. அங்க போய் முருகேசன் ஒருத்தர் இருப்பாரு கொத்தனார், அவரை போய் பார்த்து அங்க வேலையெல்லாம் எப்படி நடக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல அந்த நாமக்கல் போற பஸ்ல ஏறி அங்கேருந்து அப்படியே கிளம்பி போறாரு. அங்கேயும் போய் முருகேசனை பார்த்துட்டு அந்த சைட் எல்லாமே பார்க்கறாரு. பார்த்துட்டு ஒரு ஓரமா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ இவரு திரும்பி டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பெண் வந்து சார் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யாருமா அப்படின்னு சொல்லி இவர் திரும்பாமே கேட்குறாங்க. நான் தான் தீபா அப்படிங்கிறாங்க. தீபாவா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியை இருந்துச்சு திரும்பி பார்க்குறாரு. அதே தீபா தான், தன்னுடைய காதலியான அதே தீபா தான். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இருபத்தைந்து வயசுல இவருக்கு வந்த காதலி, இருபத்தஞ்சு வயசுல இவருக்கு காதல் வயப்பட்டாரு. இப்போ அவருக்கு நாற்பது வயசு ஆச்சு. பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா தன்னுடைய காதலியை வந்து இவர் மீண்டும் சந்திக்கிறாரு. இப்போ அவருடைய காதலியை பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆயிட்டாரு. காரணம் என்னன்னா, அந்த பெண் வந்து இப்போ வந்து கிழிஞ்சு போன சேலை, தலையெல்லாம் வந்து சிமெண்ட் மண்ணு, இந்த மாதிரி பார்க்கவே வந்து ரொம்ப இதா இருந்தாங்க. என்னுடைய அழகான என்னுடைய காதலி தீபாவா இன்னைக்கு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டாரு. அதுக்கப்புறம் தீபா தனியா கூட்டு போய் என்னாச்சு, இப்போ என்ன பண்ற, இப்போ உன்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிச்சார்.
அப்ப தீபா வந்து கண் கலங்கிட்டே சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து எனக்கு கல்யாணம் முடியும், என்னோட கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் உங்க கடைக்கு வந்து உங்க முதலாளி கிட்ட கேட்டேன், நீங்க எங்க இருக்கீங்க ஏது இருக்கீங்கன்னு கேட்டேன். ஆனா முதலாளி வந்து நீங்க எங்க இருக்கீங்க எது எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால உங்களை நான் வந்து தொடர்பு கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அது நம்ம தீபா வந்து எனக்காக வந்து திரும்பவும் வந்து கடை முதலாளிகிட்ட வந்து கேட்டிருக்கா, ஆனா நான் தான் வந்து கடை முதலாளிகிட்ட போய் நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவரும் நான் என் மேலதான் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் தீபா, என்னை மன்னிச்சிரு தீபா அப்படின்னு சொல்லி அவரும் அழ ஆரம்பிக்கிறாரு. சரி, இப்போ நீங்க எப்படி இருக்கிற, உனக்கு எத்தனை குழந்தைங்க, உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வந்து தீபா சொல்றாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு விபத்துல இறந்துட்டாரு, என்னுடைய மகனும் வந்து மன வளர்ச்சியை குன்றியவனா போயிட்டான், அதனால அவனுக்கு உன்னை நான் கஷ்டப்பட்டு நான் வளர்த்துட்டு வரேன், இப்போ நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. உடனே அப்பதான் வந்து ரமேஷ் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அன்னைக்கு நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன், நான் இன்னைக்கு வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணாம தான் இருக்கேன், உன்னாலதான் நான் கல்யாணம் பண்ணாம இருக்கேன், இன்னைக்கும் நான் வந்து உன்னை நான் மிஸ் பண்ண விரும்பல, நான் நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே தீபா வந்து கண் கலங்குறாங்க. உடனே வா, நம்ம அன்னைக்கு நான் வந்து லேட் பண்ணிட்டேன், இன்னைக்கு நான் லேட் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து தீபாவை அழைச்சிட்டு போயிட்டு ஒரு கோயிலை வச்சு தாலியும் கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து தீபாவோட சேர்ந்து அவருடைய வாழ்க்கையும் வாழ ஆரம்பிக்கிறாரு. காதல் காலம் கடந்து ஜெயிச்சிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.